ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் ஆளுன்னு ஆப்ஷனோட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மணத்தக்காளி கீரையில் ஒரு பொரியல் செய்கிறது தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எங்கள் வீட்டில் நான் எந்த மாதிரி செய்வேங்கிறத நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணத்தக்காளி கீரையை நல்லா கழுவியாச்சு. கழுவி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படியே விட்டுடுவேன் தண்ணியில். அப்புறம் ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டோம்னா அதில் இருக்கிற அந்த கிருமிகள், இந்த மண் எல்லாமே அடியில் போய் நின்றுடும். இப்போ கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எங்கள் வீட்டில் நான் எப்படி செய்வேங்கிறத நீங்களும் எல்லோரும் செஞ்சு இருப்பீங்க நிறையா மெத்தடில். பொரியலாக செய்யலாம், சாம்பாரில் போடலாம், கூட்டு செய்யலாம், துவையல் செய்யலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும்.
கடுகு, இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 3/4 டீஸ்பூன் சீரகம். கொஞ்சம் அந்த கலர் மாறட்டும். அதுக்கு பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்கு இந்த மாதிரி ரெட் சில்லி கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு, ரெட் சில்லி, பூண்டு போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு வந்து எங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பொருளுங்க. கொலஸ்ட்ரால், ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த பூண்டு வந்து ஒரு கை கண்ட ஒரு மருந்தாக இருக்கும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி செய்கிறப்ப கொஞ்சம் பூண்டு ஆட் பண்ணிக்குவேன். பருப்பு சாம்பார் செய்கிறப்பவும் கொஞ்சம் பூண்டு போட்டுக்குவேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கிறதுக்கு ஒரு பிஞ்சு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். மணத்தக்காளி கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். மவுத் அல்சரு, குடல் புண்ணு, வயிற்று புண்ணு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல ஒரு கை கண்ட ஒரு மருந்துங்க. இப்போ வெங்காயம் வதங்கினது போதும். இப்போ கீரை ஆட் பண்ணிக்கிறேன்.
கீரை போட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் சும்மா அப்படியே மூடி வச்சிட்டோம்னா இந்த கீரை அப்படியே அமுங்கி உள்ளே போயிடும். நம்ம அப்போ தான் தெரியும் எவ்வளவு குவான்டிட்டி இருக்குது, நம்ம எவ்வளவு உப்பு போடலாங்கிறது தெரியும். கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சு இப்போ நான் மூடி வச்சிடுறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்கள். கண்ணாடி நிறையா இருந்தது, இப்போ நல்லா அரை வடச்சட்டி அரை கடாய்க்கு ஆயிடுச்சு. இப்படி செஞ்சால் தாங்க உங்களுக்கு கிளறி விட்றதுக்கு முடியும். அப்போ தான், இல்லைன்னா அப்படியே நிறையா இருக்கிற கிளறுனா எல்லாம் கீழே போகும், உங்களுக்கு அளவும் தெரியாது உப்பு ஆட் பண்ணுறதுக்கு. இது அடிக்கடி நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண் பார்வை நல்லா தெளிவாகும். குடல் புண்ணு, வயிற்று புண்ணு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்ல ஒரு மருந்துங்க. செரிமான கோளாறு, ஜீரண சக்தி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இது நல்லா கேட்கும். அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அது தானாகவே நல்லா நார்மல் ஆகிடும், ஜீரண சக்தி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு. இப்போ நான் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சுகர், இந்த கலர் வந்து பச்சை கலர் போகாமல் இருக்கும், அதுக்கு தான் இந்த சர்க்கரை போட்டுக்கிறது. இப்போ கூட வந்து இதுக்கு இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. இந்த உப்பும் சர்க்கரையும் போட்டு செய்கிறப்ப இந்த கலர் வந்து எங்களுக்கு கீரையிலிருந்து அந்த பச்சை கலர், பச்சையம் கலர் போகாமல் இருக்கும். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. இப்போ நம்ம இதை மூடி மூடி வைக்கிறப்ப அதிலிருந்து வேர்த்து வர்ற தண்ணியிலே உப்பு போட்டதுனால நல்லா வேர்த்து தண்ணி வரும். அதுலேயே இந்த கீரை நல்லா வெந்துடும். நீங்கள் தண்ணி ஊற்றி ஓவர் குக்கே பண்ண வேண்டியதில்லை. கீரை எந்த காய்கறிகளும் உப்பு போட்டு நீங்கள் மூடி வச்சுடுங்க பாருங்கள், நல்லா வேர்த்து வேர்த்து தண்ணி விடும். அந்த தண்ணியிலே அந்த காய் கீரை எதானாலும் வெந்துடும். இப்போ இதை மூடி வைக்கிறேன். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஒரு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் பாருங்கள் சுற்றி வேர்த்து வந்திருக்கு பாருங்கள் தண்ணி. இந்த தண்ணியை வந்து நாங்கள் இதுலேயே விட்டுடணும். அதுதாங்க இதில் இருக்கிற ஒரு பெரிய விஷயம். எங்கள் வீட்டில் நான் இப்படி தான் செய்வேன். இந்த தண்ணியிலே அந்த கீரை வெந்துடும். பாருங்கள் கீழே எவ்வளவு தண்ணி நிற்குதுன்னு. தண்ணியே ஊற்றாமே இவ்வளவு தண்ணி இருக்குது, போதும். இந்த தண்ணியிலே அந்த கீரை வெந்து வந்துடும்.
நல்லா கிளறி விட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பைல்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லதுங்க. அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த மூலம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து நல்லாயிடும். மூல வியாதி. ஒரு சிலருக்கு குடல் வீக்கம்னு சொல்லுவாங்க டாக்டருங்க, அதெல்லாமே இது சாப்பிட்டுட்டு வந்தால் நல்லாயிடும். குடலில் இருக்கிற புண்ணே நல்லாயிடும். அந்த மாதிரி ஒரு மருத்துவ குணம் இதில் இருக்குது. இந்த கீரை ரொம்ப இந்த மாதிரி அல்சர் இருக்கிறவங்க வெறும் பச்சையாகவே ஒரு 7-8 கீரையை மட்டும் வெறும் வயிற்றுல நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வாயில் போட்டு நல்லா மென்று அதை வந்து அந்த உமிழ் நீரோடு கலந்து சாப்பிட்டுட்டிங்கன்னா அந்த குடலில் இருக்கிற புண்ணு, வயிற்றுல இருக்கிற புண்ணு எல்லாமே நல்லாயிடும். இப்போ இது நல்லா கீரை நல்லா ஓரளவுக்கு முக்கால் பதம் வெந்துடுச்சு. தண்ணி எல்லாமே நல்லா பாருங்க சுண்டிடுச்சு. கீரையும் நல்லா பாருங்கள் பச்சை கலர் மாறாமல் நல்லா ஒரு முக்கால் வாசி நல்லா வெந்துடுச்சு. உங்களுக்கு ஒரு தண்டு மாதிரி இருக்கிறத எடுத்து நீங்கள் நல்லா இப்படி கையால் பண்ணினீங்கன்னா நல்லா கட் ஆகும், ரெண்டா மூணாக கட் ஆகும். அவ்வளோதாங்க இந்த கீரை வந்து வெந்துடுச்சுங்கிறதுக்கு ஒரு அடையாளம். ஒரு சிலருக்கு வந்து லிவர் வந்து வீங்கிக்கிச்சு, கல்லீரல் மண்ணீரல் வந்து நல்லா வந்து வீங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டில் சொல்லி வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. வாரத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அல்லது டெய்லி கிடைச்சாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நல்லா சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அதெல்லாமே நல்லா ஆகிடும். நீங்கள் மாத்திரை இல்லாமல் அதெல்லாம் நல்லா பண்ணிக்கலாம். முக்கியமாக வெறும் பச்சையாக சாப்பிட்டா அது இன்னும் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதில் நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கே போடலாம். கொஞ்சமாக மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். கீரைக்கெல்லாம் வந்து ஃபைனலாக இந்த மாதிரி மிளகுத்தூள் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக போடணும், நீங்கள் ஸ்டார்டிங்லேயே போடக்கூடாது. போட்டிங்கன்னா அது ஒரு கசப்பு தன்மை கொடுத்துடும். அந்த மிளகு வந்து ரொம்ப நேரம் வேக வச்சோம்னா. நிறையா இதுதாங்க இதில் இருக்கிற நிறைய டிப்ஸ் எல்லாம் இருக்கும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்க போகிறேன். தேங்காய் துருவல் வந்து ஆப்ஷனல் தான். ஆனால் தேங்காவும் நிறையா அடிக்கடி நம்ம கொஞ்சமாவது சேர்த்திக்கணும். அதில் இருக்கிற குட் கொலஸ்ட்ரால் வந்து எங்கள் உடம்புக்கு ரொம்பவுமே தேவையான ஒரு கொலஸ்ட்ராலுங்க. அதனால் தைரியமாக இது மாதிரி தேங்காய் போட்டப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. அப்படி கொதிக்க வச்சாதான் அது பேட் கொலஸ்ட்ரால் ஆகிடும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த கடாயோட சூட்லேயே அந்த வந்து தேங்காய் நல்லா வறுபட்டுடும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லதுங்க. ரத்தம் இந்த சிகப்பணுக்கள் கம்மியாக இருக்குன்னு சொல்லி ரிசல்ட்டில் வந்திருந்தால் இது மாதிரி கீரையை நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. மணத்தக்காளி கீரை அடிக்கடி, அதுவும் நார்மல் ஆகிடும். இவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கிற இந்த மணத்தக்காளி கீரையை நீங்கள் வாரத்தில் 2 நாள் ஒரு நாள் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது அடிக்கடி சாப்பிட்டுட்டு வாங்க. ஏதோ ஒரு வகையில் இது மாதிரி சத்துக்கள் அழியாமல் ஓவர் குக் பண்ணாமல் நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க. நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.